வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அச்சுனா ஹாதிகரன் ஒரு சின்ன விஷயம் சில விஷயம் உங்களுக்கு நான் வடிவா சொல்ல வேணும் சும்மா சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு அதோட மக்கள் பிரதிநிதியாக இருபத்தேழு ஆயிரம் இருபத்தேழாயிரம் ஓட்ஸோடு நீங்கள் என்னை அனுப்பியிருக்கிறீங்க பார்லிமெண்ட்டுக்கு ஸோ உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது சில நேரங்களில் சட்டச்சிக்கல் இருக்கிறபடியா என்னால் ஒன்றுமே சொல்லாமல் இதை சொல்லலாம் இருந்தது தேங்க்யூ கனவேர் கவனமாக காரோட சொல்லியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க எனக்கு எங்கே தமிழ் புலம்பெயர் உறவுகள் தார சப்போர்ட் வந்து அம்மா அப்பா இல்லை பட்டு அதை விட பெரிய சந்தோஷம் இப்போ தான் நான் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் எடுத்து நினப்பியிருந்தவன் எந்த வாய்ஸ் மாதிரி உண்டு மீ இப்போ பண்ணி திருப்பியும் ஏதோ புலம்பெயர் புலம்பெயர் உறவுகளை பட்டிக்கு வேலை மக்களாச்சி மாதிரி ஏதோ ஒன்று நான் நினைக்கிறேன் நாக்கள் யாராவது தான் ஒன்று ரெண்டு பிரேக்ஸ் டிசேபிள் ஓகே பேர் வந்து அந்த ஒன்று சில பேருக்கு நான் கதைச்சதையோ இன்னமும் தெரியலை ஏதோ எடுத்து ஏஐயில் போட்டு ஏதோ கொஞ்சம் வீடியோ ஆரம்பித்துற ஜசீகரென்று நான் நினைக்கிறேன் டாக்டராக இருக்கணும்னு பண்ணிக்கிறேன் என்பி பிசா போட்டா யாருக்கு ஒன்றுமே நினைக்கிறேன் அவர் யாரோ ஒரு ஏதோ போட்டிருக்காரு ரெண்டு நான் சில விஷயம் நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லும் இன்றைக்கு இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இந்த மூன்று நாளும் ஜாழ்ப்பாணத்து சரியான மழையாக இருந்தது எனக்கு தெரியும் இருபத்தஞ்சாந்தேதி பாராளுமன்றத்தில் எங்களுக்கு அமர்வு தொடங்கினது இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த மூன்று நாளும் வந்து பாராளுமன்ற அமர்வு எங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது சம்மந்தமான கடிதத்தையும் உங்களுக்கு வேணுமெண்டாக காட்டலாம் ஸோ அதில் எனக்கு வந்து இருபத்தி அஞ்சு கொழும்பு மஜிஸ்ட்ரேட் கோர்ட் செவனில் வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கோவிட் நேரம் வந்து வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் பட்டது அப்போ ஆக்சிடென்ட் பட்ட நேரம் அந்த நேரம் போலீஸ் ஒருத்தரும் இல்லாதபடியாக அது ப்ரைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு போட்ட வழக்கு இருந்தது அது அது பெண்டிங்கில் அந்த வழக்கு போட்டவர் உள்ள ஆளாலும் விரை இல்லாமல் வராமல் இருத்து விட்டுருந்தவர் தெரப்பி வந்திருந்தவர் இப்போ அதான் அந்த வழக்கு நிலுவை தான் அன்றைக்கு வந்து இருபத்தஞ்சாந்தேதி வந்திருந்தது எந்த லோயரும் வந்து ஃபரனுக்கு போனபடியா எனக்கு அது டீட்டெயில் தெரியாதபடியா இருபத்தஞ்சு கோலிங் போட்டு இருபத்தாறு திருப்பி போட்டபடியா இன்றைக்கு இருபத்தெட்டாம் தேதி போய் நான் அந்த அந்த ஓரண்டை கேன்சல் பண்ணியிருக்கிறேன் நான் அந்த சட்டத்துறையை சரியாக மதிக்கிறேன் நான் சட்டத்துறை எப்போவுமே சுயாதீனமாக ஏங்க போகணும் இப்போ நான் சட்டத்துறை சட்டங்களை ஆக்குற ஒரு பாராளுமன்றத்தின் உறுப்பினர் ஆகவே சட்டத்துறையை வந்து நான் ஒரு நாளுமே அவ மதித்து மக்களை பார்க்க வர இல்லைன்னு சொல்லி கூற இருந்தது பட் எனக்கு சட்டத்துறையை மதிக்க வேண்டிய தேவை குறை எம்பியா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக அது தவிர உங்களுக்கு பார்த்தா தெரியும் இருபத்தி மாதிரி மாதிரி கோல் வந்து கொண்டு என்னோடய மூன்று ஃபோன் இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் கொண்டிருக்கேன் அது தவிர இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழாம் தேதி வந்து எனக்கு மன்னார் கோட்ஸ்லையும் மற்றது சாகச்சேரி கோட்ஸ்லேயும் ஒரே நேரத்தில் இருந்தது அப்போ அதுக்கு வந்து அவர்கள் கடிதம் தந்திருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் இது வந்து அரச என்று போட்டு தெரியும் தெரியல அதில் செக்ரட்டரி ஜெனரல் ஆஃப் பார்லிமெண்ட் வந்து கடிதம் தந்திருக்கும் அந்த டைமில் நான் பார்லிமெண்ட்டில் இன்ட்ரடக்ஷரிசேஷன் வந்தபடியாக உங்களுக்கு தெரியும் இன்ட்ரட்ஷன் இன்ட்ரட்ஷரிசேஷனில் இருந்தபடியாக எனக்கு அங்கே நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன்னு என்றால் அது வந்து மஸ்ட் உங்களுக்கு பொதுமக்களுக்கு கொண்டு தெரிய வேணும் பாராளுமன்றத்தில் அமர்வுகள் நடக்கிற நாடுகளில் பாராளுமன்ற எம்பிக்கு வந்து ஸ்பெஷல் எக்ஸ்கியூஸ் இருக்குது பாராளுமன்ற எம்பிக்கு வந்து ஸ்பெஷல் எக்ஸ் எக்ஸ்கியூஸ் இருக்குது அதால் வந்து எனக்கு பாராளுமன்றம் கட்டாயம் போக வேண்டி இருந்ததால் எனக்கு அவர்கள் கடிதம் தந்திருக்கிறார்கள் அவர் பாராளுமன்றத்தில் நின்றவர் அதால் அந்த உரண்டை வந்து ஃப்ரீ கால் பண்ணுறதுக்கு வந்து அவர் கடிதம் தந்திருக்கணும் ரெண்டு கோர்ட்ஸுக்கும் கடிதம் தந்திருக்கிறோம் அந்த கோர்ட்ஸுக்கு ரெண்டு கடிதமும் அதோட மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கும் மூன்று கடிதம் தந்திருக்கிறோம் ஸோ இந்த நேரத்தில் நான் பார்த்தேனா இப்போ உங்களுக்கு சின்ன பிளங்கணும் இப்போ சில பேர் வந்து பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருபது வருஷம் மாதிரி இருக்கிறார்கள் ஸோ அவைக்கு வந்து அந்த இன்ட்ரடக்ஷரசேஷன் அதாவது வந்து பார்லிமெண்ட்டில் இப்படி எப்படி அந்த சட்டங்கள் இயற்றப்படுறது இப்படி இப்படி ஒரு உறுப்பினர்கிட்ட உரிமையால் என்ன உறுப்பினர்கள் வந்து என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது அந்த இன்ட்ரடக்ஷன் அப்போ பார்லிமெண்ட்டு போயிக்கல வர இன்ட்ரடக்ஷன் வந்து அவைக்கு அது தேவையில்லை ஸோ அவை வந்து வடக்குலையோ குளக்கலையோ நின்று வேலை செய்யலாம் ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால் இப்போ என்ன மாதிரி புது எம்பி மாதிரி இருக்கும் வந்து அது கட்டாயம் போக வேண்டிய தேவை இருந்தது தான் கோர்ட்ஸுக்கும் போக முடியாமல் இருந்தது கோர்ட்ஸுக்கும் போ அந்த கடிதங்கள் எடுத்துவிட்டு நான் நேற்று இன்றைக்கும் வந்து அந்த லீகல் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன் நாளைக்கு மத்தியானம் பதினொன்று மணிக்கு பிறகு நீங்கள் வடக கிழக்கில் என்ன பார்க்கலாம் நான் ஃபுல்லாக அனுப்பேன் அங்கே நான் அங்கேருந்து வந்தேன் நான் உங்களுக்கு தெரியும் நான் வந்து ஒரு நாலு மாதம் ஆறு மாதத்தில் மக்களாகிரும்பி இருபத்தேழாயிரம் ஓட் போட்டு வந்த ஒரு எம்பி ஸோ எனக்கு ஒரு கட்சி இல்லை கட்சி அமைக்கிறோம் என்னோட கென் பாய்ஸ் நிற்கிறாங்க உண்டா ஸோ அவை வந்து எட்டு ஸ்வப்பு கலரும் ரெட் டி ஷர்ட் போட்டு நம்ம கொண்டிருக்கணும் மார்டன் டீஷர்ட்டில் ஏதாவது போட்டு போட்டிருப்பேன் ஸோ அவட்ட நீங்கள் நேரடியாக உதவியில் கேட்கலாம் என்னோடய கன்டாக்ட் பண்ண வேண்டாம் அவை கடிச்சிங்க அவகிட்ட அவையோட கிடைச்சிங்க அவ எனக்கு கடந்த டீஷர்ட் போட்டு யாருந்தாலும் அவர்கிட்ட இந்த மொபைல் நம்பர் இருக்கும் பெர்சனல் மொபைல் நம்பர் இருக்கும் அவையோட கிடைச்சி உடனடியாக கன்டாக்ட் பண்ணலாம் ஸோ அதுதான் முக்கியமான விஷயம் நான் இப்போ ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கேன் ஜெஃப்னாக்கு நான் வரையில் வந்து செய்யலை மக்களோட மக்கள் அனுப்பி அதால் தான் வந்து கொண்டிருக்கேன் தேங்க்யூ இதுவரைக்கும் என்ன உயிர்ப்போட வச்சுருந்தேன் என்னுடைய தமிழ் மக்களுக்கு நன்றி மற்ற இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லணும் முக்கியமாக வந்து உங்களுக்கு தெரியும் வடக்கு மாநிலத்தில் மூன்று தேசிய மக்கள் சக்தியின் ஆசனங்கள் இருக்குது அதால் அவங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண அங்கே தலை நிமிற முடியாத ஒரு நிலைமையில் தமிழர் என்று சொல்கிறதுக்கு ஒரு நிலைமையை ஜாழ்ப்பாண மக்களை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் காலம் போய்க்குள்ள அது மாற ரைட் பார்ப்போம் டைம் போய்க்குள்ள உங்களுக்கு அது விளங்கும் தலைவன் அவ்வளோ சிங்கள மக்களுக்கு முன்னால் அவ்வளோ எம்பிக்கு முன்னால் பேசிய தலைவர் வந்துங்க கடவுள் என்று சொல்லி போட்டும் நான் நினைக்கிறேன் ஆனால் அவ அதை பற்றி கதைக்கு அவை சரி ஓகே வர்த்தியாக விளங்கும் அவைக்கு அரசாங்கம் நேர உதவியை செய்ய சொல்லும் அவைக்கு கொடுத்து விடும் காசு எல்லாம் நீங்கள் செய்யணும் பட் சாதாரணமாக ஒரு எம்பியாக இருக்கிற தமிழ் எம்பியாக சுயேட்சை குழுவால் போன எனக்கு இப்போ ஏதாவது ஒன்று செய்யணும் பொதுமக்கள்கிட்ட ஃபண்டிங் எடுத்து தான் செய்யணும் எனக்கு அதை முக்கியமாக இந்த யூடியூப்பில் அடித்து போடுறாங்களோ அதை போடுங்க இப்போ எங்களுக்கான ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டோ எங்களுக்கு ஒரு கட்சியோ இல்லை ஸோ பொதுமக்கள்கிட்ட சப்போர்ட்டில் பொதுமக்கள்கிட்ட வேண்டி தான் பொதுமக்கள்கிட்ட செய்ய வேண்டியிருக்கேன் எங்களுக்கு அவர் பன்முகப்படுத்த முன் நிதியை ஒன்றுமே ஒதுக்கிறதுனா ஈவன் உங்களுக்கு தெரியும் நான் இந்த சொந்தக்காரலாம் வந்து கொண்டிருக்கேன் உங்களோட படியாக பாருங்கோ ஸோ நான் தான் ட்ரை பண்ணி வந்து கொண்டிருக்கேன் அதனால் உங்களுக்கு விளங்கும் என்னால் செய்யக்கூடிய லிமிட் ஒன்று இருக்குது பட் மக்களோட மக்களாக நான் நாங்கள் நினைப்பேன் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இருந்து